அது இது மேல நீங்க எந்த இடத்துக்கு போன என் பின்னரே வாயா ஐயா நீங்க இந்த காலத்துல ஏ வேண்டா பூட்டி பத்து ரூபாய் பேச ஐயா என்னையா ஐயா என்னையா ஐயா ஐயா தீபட்டி இருக்காயா <laughs> படிச்சவங்களை பார்த்திருக்க மாட்டாங்க அப்புறம் யோ இதான் என் வீடு இறக்கையா பேச கூட கைக்கு வரட்டுங்க அப்புறம் இறக்கி வைக்கிறேங்க பாவி மகனே என்ன காரியம் ஐயோ

உன்னை படிக்க வச்ச எங்க அப்பாரு என்ன படிக்க வைக்க நினைக்கல பாத்தியா அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அத தெரிஞ்சுக்கணும் நீ என்றானுமா என்ற பேசாமடா இல்ல பெரிய பெரிய வீட்டுகள்ல

திருவிழாவுக்கு என்ன செஞ்சு ஆசையா ஒரு சேலை எடுத்துச்சு திருவிழாவுக்கு ஏதாவது விட்டுருக்கு கட்டிக்கு போட்டு அதுக்கு இந்த புதுகு போடுக்குறிய அழுக்க எடுத்தமா துவைச்சது குடுத்தாமான்னு உன் வேலையை மட்டும் பாத்துட்டு விட்டுட்டு மத்த விஷயத்துல தலையிட்டு

ஐயா கும்பிடுறாங்க என்ற விஷயம் பெரிய கவுண்டிச்சு உங்க அக்கா பொண்ணுக்கு புடவை எடுத்திருக்காங்க உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க எத்தனை முன்னூறு ரூபாய்ங்க சேல கொடுத்த அளவுக்கு பெரிய மனுஷ ஆயிட்டாளா அந்த பொண்ணு வேற சொன்னா தாத்தா ஏமாந்துரும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க புடுற ஐயா கும்பிடுறாங்க இருக்கட்டும் தாத்தா அக்கா மகளுக்கு சீல எடுத்தாங்க ரூபா உங்ககிட்ட வாங்கிட்ட சொன்னாங்க ஓஹோ

ஆமாங்க பணத்தை எங்கிட்ட வாங்க நல்லதுங்க ஐயா ஐயா இந்த இடத்துக்கு தான்டா முன்னூறு ரூபாய் பண்ணு அது பெரிய கவுண்டிக்கு எடுத்த பட்டு செலைங்க இது இது தெய்வான எடுத்த நூல் செலைங்க தெய்வானையா கவுண்டரே கிருஷ்ண சேலை கொடுத்த மாதிரி எடுத்துட்டேன் ஏதோ எட்டு முழு சேலை போட்டு போவியா நீ மட்டும் மரியாதையா அந்த சேலை காசு என்ற துணிக்காரு சேலை கையோட அவத்து கொடுத்துற கை நடுத்துல ஊராத்தனி அவர்களை மழை மலம் பணம் தனியும் அவன் கையில கொடுத்து